Hi friends, welcome to Velavan multivlog YouTube channel. நான் உங்கள் வேலவன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஷேர் மார்க்கெட்டை பற்றி தான். ஷேர் மார்க்கெட்னா என்ன, ஒரு ஷேரை வந்து எப்படி வாங்குறது, அதை பற்றி தான் உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வேலவன் மல்டிவிளாக் யூடியூப் சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. ஏன்னா வியூஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்களுக்கு ஷேர் பண்ணாதான் கொஞ்சம் வீடியோ ரீச் ஆகும். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஊர்ல பொதுவாகவே ஷேர் மார்க்கெட்டுனா அது ஒரு சூதாட்டம், அதுவும் அதுல காசு போட்டா மொத்தமா போயிடும் அப்படின்னு தான் பரவலா ஒரு பேச்சு இருக்கு. ஆனா பொதுவா பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற பல கோடீஸ்வரங்க வந்து உருவானதே இந்த ஷேர் மார்க்கெட் மூலியமா தான். அதாவது எடுத்துக்காட்டா சொல்லணும்னா ரிலையன்ஸ், டாடா, அப்புறம் ஆப்பிள் போன், இந்த மாதிரி கம்பெனிங்களா இருக்குங்கல்ல, இவங்க எல்லாமே உருவானது வந்து இந்த ஷேர் மார்க்கெட் மூலியமா தான் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆனா அதான் உண்மை. ஏற்கனவே வந்து மியூச்சுவல் ஃபண்டை பத்தி டீட்டெயில்டா ஒரு வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்டே வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கு. சரிங்களா? ஸோ இன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டை பேசிக்ல இருந்து உங்களுக்கு நான் வந்து சொல்ல போறேன். வாங்க பார்க்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி வந்து குரோத் ஆக, அதாவது அடுத்த கட்ட லெவலுக்கு போக அந்த கம்பெனிக்கு வந்து பணம் தேவைப்படுது. சரிங்களா? அந்த பணத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் கிட்ட பணத்தை வாங்கி அந்த பணத்துக்கு பதிலாக மக்களுக்கு வந்து அந்த கம்பெனில இருந்து ஒரு சிறிய பங்கு கொடுப்பாங்க. அதாவது ஷேர், அதை வந்து மக்களுக்கு வந்து கொடுப்பாங்க. உதாரணமா உங்களுக்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா இப்போ ஒரு கம்பெனி இருக்கு வச்சுங்களேன். அந்த கம்பெனியோட சொத்து மதிப்பு 100 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 100 ரூபாய் வந்து 100 ஷேரா நீங்க பிரிங்க. சரிங்களா? 100 ஷேரா பிரிச்சுட்டீங்களா? இப்போ வந்து நீங்க வந்து 1 ரூபாய் கொடுத்து அந்த கம்பெனில நீங்க ஒரு ஷேர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷேர், அதாவது ஒரு பங்கு கொடுத்துருவாங்க. இப்போ நீங்க அந்த கம்பெனியோட பங்குதாரரா ஆயிட்டீங்க. அதுல ஓனர்ஷிப்பும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ என்ன ஆகும்னா அந்த கம்பெனி வந்து குரோத் ஆகும்போது, அதாவது வளரும் போது நீங்க வாங்கின அந்த ஒரு ஷேர் இருக்குங்களா, அதோட ரேட்டும் வந்து அதிகமாகும். அதாவது நீங்க வாங்கின ஷேரோட வேல்யூவும் அதிகமாயிட்டே போகும். சரிங்களா? ஸோ ஷேர் மார்க்கெட்னா அதுதான். புரிஞ்சுதுங்களா? இப்போ அடுத்துதான் நம்ம இந்த ஷேரை வந்து எங்க போய் வாங்குறது? இந்தியாவுல வந்து NSE, BSE and SEBI இந்த 3 இடங்கள் இருக்கு. அதாவது NSEனா நேஷனல் ஸ்டாக்ஸ் எக்ஸ்சேஞ்ச், BSEனா பாம்பே ஸ்டாக்ஸ் எக்ஸ்சேஞ்ச். இது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி. இங்கதான் நம்ம போயிட்டு வந்து நம்ம ஷேர் எல்லாம் வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி இந்த பிளாட்ஃபார்ம்ல போயிட்டு தான் நம்ம வாங்குவோம் விற்குவோம். சரிங்களா? அடுத்ததா செபி. செபின்னா என்னன்னா Securities and Exchange Board of India. இவங்க யாருன்னா இவங்களோட ரோல் என்னன்னா ஷேர் மார்க்கெட்ல இப்ப நம்ம ஷேர் எல்லாம் பணம் போட்டு வாங்குறோம்ல, நம்ம பணத்துக்கெல்லாம் இவங்க தான் நம்மளுக்கு சேஃபா கார்டு மாதிரி இருப்பாங்க. அதாவது நம்ம பேங்க்குக்கெல்லாம் எப்படி RBIயோ அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டுக்கு வந்து செபி இவங்க தான் முக்கியமான ரோலா பிளே பண்றாங்க. அதாவது போலீஸ்காரங்க மாதிரி வச்சுங்க இவங்க தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்ல நம்மளுக்கு வந்து எப்படி லாபம் வரும், அதாவது லாபம் எப்படி வரும்னா நீங்க வந்து ஒரு ஷேரை வந்து 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அது கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் அது 150 ரூபாய் போச்சுன்னா அந்த 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா வந்து இருக்கு பாத்தீங்களா, அதுதான் லாபம். இது எப்படி கிடைக்குன்னா நீங்க வாங்கின அந்த ஷேரோட கம்பெனி வந்து அவங்களோட பிசினஸ்ல நல்லா growth கிடைச்சிச்சுன்னா இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல அதோட ரேட் ஏறி உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதாவது சில கம்பெனிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்பெனியோட growth வந்து நல்லா அந்த இயர்ல வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நிறைய காசு சம்பாரிச்சாங்கன்னா அவங்களோட லாபத்துல வந்து ஒரு சிறிய பங்கு வந்து உங்களுக்கு டிவிடெண்ட் மாதிரி டைரக்டா உங்க பேங்க் அக்கௌண்ட்லயே அவங்க வந்து செலுத்திடுவாங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து இந்த ஷேரோட ரேட் எல்லாம் யாரு வந்து ஏத்துறாங்க இறக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கும். அதாவது இந்த கம்பெனி தான் இந்த ஷேரோட ரேட் எல்லாம் ஏத்துதா இறக்குதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த ஷேரோட ரேட்டை ஏத்துறது இறக்குறது யாருன்னா மக்களாகிய நீங்க தான். அதாவது டிமாண்ட் அண்ட் சப்ளை தான் காரணம். அதாவது ஒரு ஷேர் வந்து எப்போ ஏறும், அதாவது ஒரு ஷேரை வந்து வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, அதாவது ஹை டிமாண்ட்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த ஷேரை வந்து விற்கிறதுக்கு வந்து யாரும் இல்லை, அப்பனா லோ சப்ளை. அதாவது ஷேரை வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, ஆனா ஷேரை விற்கிறதுக்கு யாருமே இல்லைன்னா அப்போ வந்து அந்த ஷேரோட ரேட்டு வந்து அதிகமா ஏறும். எப்போ ஷேரோட ரேட்டு குறையும்னா நிறைய பேர் வந்து ஷேரை விற்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க, ஆனா அந்த ஷேரை வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் ஆவலா இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து அந்த ஷேரோட ரேட்டு வந்து கம்மியாகும். சரிங்களா? அப்போ ஷேர் மார்க்கெட்ல அந்த கம்பெனியோட ரோல் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஷேரை வந்து ஏத்தவோ விற்கவோ அந்த கம்பெனியால டைரக்டா முடியாது. ஆனா அந்த கம்பெனி நடக்கிற பிசினஸ்ல இருக்கு பாத்தீங்களா, அந்த கம்பெனி பர்சனலா பிசினஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அந்த பிசினஸ்ல எதனா அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா இல்ல லாஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து அந்த ஷேரோட ரேட் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இப்ப குவார்டர்லி ரிசல்ட்னு வந்து அந்த கம்பெனி வந்து வெளியிடும் போது அப்போ வந்து அந்த கம்பெனியோட ப்ராஃபிட் வந்து நல்லா பார்த்து இருந்துச்சுன்னா அந்த ஷேரை நம்பிக்கையோட மக்கள் வந்து போய் வாங்குவாங்க. அப்போ அந்த ஷேரோட ரேட் வந்து ஏறும். அதே சமயம் அந்த கம்பெனி அந்த பீரியட்ல வந்து சரியா பர்ஃபார்ம் பண்ணல, லாஸ் ஆயிடுச்சுன்னா அப்போ வந்து அந்த கம்பெனியோட ஷேரை வந்து மக்கள் வந்து வித்துட்டு வெளியே வருவாங்க. அப்போ அந்த ஷேரோட ரேட் வந்து கீழே இறங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்புறம் எப்போ அந்த கம்பெனி வந்து அந்த ஷேர் ரேட்டை முடிவு பண்ணாங்கன்னா, அந்த கம்பெனி ஃப்ரெஷ்ஷா ஷேர் மார்க்கெட்ல என்ட்ரி ஆகுது பாத்தீங்களா, IPOன்னு சொல்லுவாங்க, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் சொல்லுவாங்க. அப்பதான் அந்த கம்பெனி வந்து அந்த ஷேரோட ரேட்டை பிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த கம்பெனியோட வேல்யூ என்ன அதை பொறுத்து அந்த கம்பெனியே அந்த ஒரு ஷேரோட ரேட் எவ்வளோன்ட்டு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்ல என்ட்ரி ஆவாங்க. அப்போதான் அந்த கம்பெனி வந்து ஷேரோட ரேட்டை வந்து பிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த கம்பெனியோட ஷேரோட ரேட்டு வந்து யார் கையில இருக்குன்னா ஏறத்தோ இறங்குறதோ மக்களாகிய நம்ம கிட்ட தான் இருக்கு. சரிங்களா? புரிஞ்சுதுங்களா? இது ஒரு ஷேரோட ரேட்டை வந்து யார் ஏத்துறாங்க இறக்குறாங்க இப்ப வந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் டீடைல்டா அந்த ஷேரை பத்தி, அதாவது ஷேர் ரேட் ஏறுது இறங்குற பத்தி சொல்லணும்னா எக்ஸாம்பிளா சொல்லணும். நம்ம இந்தியாவில வந்து ரிலையன்ஸ் ஷேரை வந்து நிறைய பேர் நம்பிக்கையா வாங்குவாங்க. ஆனா அந்த ஷேரோட ரேட்டை வந்து அம்பானி தான் தீர்மானிக்கிறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனா அப்படி கிடையாது. அம்பானி வந்து அவரோட பிசினஸ்ல வந்து நல்லா பண்றாரு, நல்லா குரோத் பண்றாரு, அந்த கம்பெனியை நல்லா இடத்துக்கு கொண்டு போறாரு. அந்த நம்பிக்கையில தான் மக்கள் வந்து அந்த ஷேரை வந்து வாங்கிட்டே இருக்கிறாங்க. சோ அதனாலதான் அந்த அம்பானியோட ரிலையன்ஸ் ஷேர் வந்து ஏறிட்டே போகுது. புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்றது? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நான் வந்து ஷேர் வாங்கணும், அதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னா 3 அக்கௌண்ட் தேவைப்படுது. ஒன்னு வந்து பேன் கார்டு, இன்னொன்னு வந்து பேங்க் அக்கௌண்ட், மூணாவது வந்து demat அக்கௌண்ட். இது மூணு இருந்தா உங்களால வந்து புரோக்கர்ஸ் கம்பெனில போயிட்டு demat அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டு ஷேரை உங்களால வாங்க முடியும். சரிங்களா? அப்புறம் பிகினர்ஸ்க்கு வந்து, அதாவது முதல் முறையா ஷேர் மார்க்கெட்ல நுழையிறவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்லுவேன், எச்சரிக்கையா ஒரு விஷயம் சொல்றேன். யாரோ சொல்றாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு penny stocks, அதாவது ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்ல போயிட்டு எல்லாம் நீங்க போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. நல்லா அந்த கம்பெனியை பத்தி நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த கம்பெனியோட growth, அந்த கம்பெனியோட எல்லா டீட்டெயிலும் கிளியரா இருக்கான்னு பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? penny ஸ்டாக்ஸ்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த கம்பெனி நாளைக்கு இல்லாம கூட போயிடலாம், நீங்க போட்ட மொத்த அமௌண்ட்டும் காணாம கூட போயிடலாம், சரிங்களா? நீங்களே நல்லா டிசைட் பண்ணிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு ஷேரை வாங்குங்க, சரிங்களா? இது யாருக்குன்னா பிகினர்ஸ்க்கு நான் சொல்றேன். இது வரைக்கும் நான் சொன்னதுல உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்னா கொஞ்சம் ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான். இதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து தோணலாம், நான் போயிட்டு டைரக்டா ஷேரை வாங்குறது நல்லதா இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல போயிட்டு இன்வெஸ்ட் பண்றதா நல்லதான்ட்டு உங்களுக்கு டவுட் வரலாம், சரிங்களா? இந்த டவுட்டுக்கு நான் என்ன பண்றேன்னா அடுத்த வீடியோல வந்து mutual fund and this share market இதுல ரெண்டுத்துல எது பெஸ்ட், எதுல சேஃபா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ நான் வந்து டீட்டெயில்டா உங்களுக்கு போறேன். அந்த வீடியோ உங்களுக்கு இன்னும் கிளியரா புரியும், எதுல போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம் சேஃபா அப்படின்ட்டு, சரிங்களா? அடுத்தது நம்ம யூடியூப் சேனலுக்கு வந்து வியூஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். முக்கியமா வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, உங்க சோசியல் மீடியால வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா டீடைல்டா நான் உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்றேன், சரிங்களா? வேலவன் மல்டிபிளாக் யூடியூப் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.